வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழ்க பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று நூற்றி இருபத்தொன்பதாவது பகுதியாக பண்பாட்டு சுதந்திரம் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். அதாவது அந்நிய நாகரீக மோகத்திலிருந்து, அந்த அடிமை மனோபாவத்திலிருந்து நாம் விடுபட்டு நமது பாரத பண்டை பலம் பாரம்பரியமிக்க நாகரிகத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றி உலக குருவாய் பாரதம் உயர வேண்டும் என்ற தனது ஆசையை காஞ்சிமாமுனிவர் நமக்கு கனிமொழிகளாக தருகிறார். அதை பின்பற்றத் தொடங்குவோம். அவருடைய வார்த்தைகளிலே அதை பார்ப்போம். இப்போது நாம் யாது செய்ய போகிறோம்? நமது ஆத்மீக நாகரிகத்திற்கு திரும்பி உலகியலில் எளியராகவும் உள்ள உயர்வில் பெரியவர்களாகவும் உலக நாடுகளிடையே தனி ஸ்நானம் பெற்ற ஒரே நாடாகி அவர்களுக்கும் நல்வழி காட்டி உயர்வு பெற முயற்சி செய்ய போகிறோமா? அல்லது நமது ஆன்மீக நாகரிகத்தை நாமே மனமறிந்து மிச்ச சொச்சமும் பறிகொடுத்து நமக்கு அரசியல் சுதந்திரம் கொடுத்து வெளியேறியவர்களின் உலகியல் நாகரிகத்திற்கே தொடர்ந்தும் அடிமைப்பட்டவர்களாக இருந்து ஏனைய நாடுகளில் பின்தங்கிய ஒன்றாக ஓடிக்கொண்டிருக்கப் போகிறோமா? மனத்தை மிகவும் வியாகுலப்படுத்தும் பெரிய கேள்வியாக இதுவே இன்று எம்முன் நிற்கிறது. பாரதம் மெய்யான சுதந்திர பாரதமாக இருக்கப் போகிறதா? அதாவது சுதந்திரம், சுபதந்திரம் என்பதை இந்நாட்டுக்கென்றே சுயமாக ஏற்பட்ட வாழ்க்கை முறை என்ற உண்மையான பொருளில் கண்டு அனுபவிக்கப் போகிறதா? அல்லது மேலை நாட்டினரிடம் அரசியல் சுதந்திரம் பெற்றிருந்தும் இந்தியர் உடம்புக்குள் உள்ள மேலை நாட்டினரின் ஆவியாக நம்மவர்களே சட்டத்திட்டங்கள் செய்து அவர்களது கொள்கை, வாழ்க்கை முறை ஆகியவற்றுக்கே இனியும் நாட்டின் உயிரானது பரதந்திரப்பட்டிருக்கும் நிலைதான் வாய்க்கப் போகிறதா என்று நம் முன் ஒரு பெரிய மில்லியன் டாலர் கேள்வியை நம் முன் வைக்கிறார். அதாவது நாம் பாரத பண்பாட்டையும் நாகரிகத்தையும் பின்பற்றி நமது பாரத தேசத்தை உலகுக்கே வழிகாட்டும் உலக குருவாய் உயர்த்துவதற்கு முயல வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகிறார். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை பின்தொடருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.